இதே பட்டணத்தில், இந்த பட்டணத்துக்குள்ளே என்ட்ராகும் போதெல்லாம் நினைப்பேன். ஸோ 2000க்கு முன்னாடி இந்த எங்கள் அப்பா இன்றைக்கும் இருக்காங்க. இதே பட்டணம், இதே தேசத்தில் கன்னியாகுமரியில் எங்கள் அப்பா 2 பிராண்டி ஷாப்புக்கு ஓனர். இந்த பட்டணம் எனக்கு ரொம்ப கொடுமையான பட்டணமாக தான் இருந்துச்சு. நிறைய கஷ்டப்பட்டேன், நிறைய வருத்தப்பட்டேன். என் இளம் வயசு எனக்கு ரொம்ப பாடாகவே போயிடுச்சு. எங்கள் அப்பா ஒரே ஒரு முட்டை அவர் கையில் எங்கள் அம்மா அவிச்சு கொடுத்துருவாங்க எங்கள் அப்பா கையில். எங்கள் அப்பா அப்போ கூலி வேலை செய்வார், இந்த குழி தோன்ற வேலை செய்வார். அப்போ எங்கள் அப்பா வந்து இந்த குடிப்பழக்கத்தை விட்டதுக்கப்புறம் எங்கள் மேலே ரொம்ப பாசம். அந்த ஒரே முட்டையை எடுத்து நாங்கள் 5 பிள்ளைங்க 5 பகுதியாக பிச்சிருவார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துண்டு கொடுத்துருவார். ஸோ எங்கள் எல்லாருடைய கையிலையும் ஒவ்வொரு துண்டு இருக்கும். அப்போது முட்டை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆசை. அந்த ஒரே ஒரு பீஸை வாயில் போட்டு திரும்ப எடுப்போம், வாயில் போட்டு திரும்ப எடுப்போம். ஏன்னா ரொம்ப நேரம் அந்த முட்டை கரையக்கூடாதுன்னு நினைப்போம். ஸோ அவ்வளவு வறுமையினுடைய உச்சகட்டத்திலே வாழ்ந்தவன் நான். எனக்கு படிப்பு சுத்தமாக வரலை, எல்லா பாடத்துலையும் ஃபெயில் ஆகிட்டு தான் வருவேன். எதுக்கு இங்கிலீஷ் ஏபிசி கூட தெரியாது. ஆனால் ஊழியத்துக்கும் அழைக்கப்பட்டெல்லாம் வரல. ஏன்னா ஆண்டவர் தரிசனம் கொடுத்துட்டாரு, எனக்கு ஆண்டவர் பைபிளில் பேசினாரு அப்படியெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு தீர்மானம் மட்டும் எடுத்தேன். அந்த சர்ச்சுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது, ஏசப்பா எதையாவது நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் குரலை கேட்குற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, அதனால பாஸ்டர்கிட்ட எது வேணாலும் சொல்லுங்கள், பாஸ்டர் எது சொல்கிறாரோ அதை நீங்கள் சொல்கிறதா நான் எடுத்துக்குவேன். அப்போ ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது எங்கள் பாஸ்டர் கூப்பிட்டு பைபிள் காலேஜுக்கு போறியாடேன்னு கேட்டார். அதுதான் என் ஊழிய அழைப்பு. உடனே அவரை பார்த்து சொன்னேன், நீங்கள் சொன்னீங்கன்னா போகிறேன் அப்படின்னு. சரி நாளைக்கு வா அப்படின்னாரு. அவரே அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணார், அவரே அனுப்பிட்டார். இப்படி தான் ஊழியத்திற்கு வந்தேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் யாருக்கும் தெரியாமல் பச்சை மணலை என் கையில் அள்ளி வெறும் சிமெண்ட் தரைக்கு மேலே போட்டு அதுக்கு மேலே முழங்கால நிற்பேன். எனக்கு அம்மா இல்லை ஆண்டவரே, எனக்கு அப்பா இல்லை, ஆனால் நீங்கள் எனக்கு இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களை நான் திருப்திப்படுத்தணும், உங்களை நான் திருப்திப்படுத்தணும். என் கையை கொண்டு போய் செவத்தில் இடிச்சிடிச்சு கேட்பேன், எங்கள் ஆண்டவரே இருக்கிறீங்க, எங்கள் ஆண்டவரே இருக்கிறீங்க, எங்கள் ஆண்டவரே இருக்கிறீங்க. உங்களை நான் பார்க்க முடியுமா? உங்களை நான் அனுபவிக்க முடியுமா? ஆனால் இன்னைக்கும் ஆண்டவரை மாதிரி ஒரு நல்லவர் வேற யாருமே.